அரியலூர் எஸ் ஆர் எம் யூ தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். அரியலூர் ரயில்வே கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ரயில்வேவில் தனியார் மயத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும், அவுட் சோர்சிங் ஆட்குறைப்பு முயற்சிகளை கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், அனைத்து கேட்டரிகளிலும் எட்டு மணி நேர வேலை திட்டத்தை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான எஸ் ஆர் எம் யூ தொழிலாளர் கலந்து கொண்டு கோஷமிட்டனர்.
நிரப்பிடு, நிரப்பிடு, காலி பணியிடங்களை நிரப்பிடு, இணைத்திடு, இணைத்திடு, ஐம்பது பர்சன்ட் டிஏவை இணைத்திடு, வழங்கிடு, வழங்கிடு, ஓபிஎஸ்ஐ வழங்கிடு, உத்தரவு வழங்கு, உத்தரவு வழங்கு, உத்தரவு வழங்கு, உத்தரவு வழங்கு. கைவிடு, கைவிடு, பயோமெட்ரிக்கை கைவிடு. உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜேஆர்எம் ஜிந்தாபாத். மத்திய அரசு, மத்திய அரசு.